இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரமோ ஒன்றும் ரிலீஸ் ஆகிருக்கு, அதுதான் லைவ்லேயும் நடந்துச்சு இப்போது. ஸோ ரயன், முத்துக்குமரன், மஞ்சரி, ஜாக்லின் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ரயன் வந்து சொல்கிறாரு, அஞ்சு பேர் சேர்ந்து ஒருத்தனை காலி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. மஞ்சரி சொல்கிறாங்க, ரயனை காலி பண்ணீங்க ஓகே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறாரு, நாங்கள் ரயனை காலி பண்ணணும்னு நினைக்கல, அஞ்சு பேர் சேர்ந்து இன்னொரு அஞ்சு பேரை காலி பண்ணணும்னு நினச்சோம் அப்படிதான் அப்படின்னு சொல்லி சொல்லுறாரு. அப்போ வந்துட்டு ரயான் வந்துட்டு, எப்பா ஒத்துக்கப்பா, எப்பா நீங்கள் வந்துட்டு என்னை பார்த்து பயந்துட்டீங்க, அதனால தானே இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்துட்டு மஞ்சரி, ஏ தேவையில்லாம வார்த்தை விடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். உண்மையிலே அது ரயனுக்கு கொஞ்சம் ஓவர் தான். வந்து என்னை பார்த்து பயந்துட்டீங்கன்னு சொல்கிறது இது வந்து தேவையில்லாமல் ப்ரொவோக் பண்ணுறது தான். உடனே முத்து சிரிச்சுட்டு சொல்கிறாரு, என்னை ப்ரொவோக் பண்ணி என் வாயிலேருந்து வார்த்தை பிடுங்களான்னு நீ எதிர்பார்க்குற, அது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. ஏன்னா இந்த இந்த பிக் பாஸ்லேயே வந்து ப்ரொவோக் பண்ணி விளையாடுறது தான் ஒரு பெரிய கேம். உடனே நான் ப்ரொவோக்லாம் பண்ணல முத்து அப்படின்னு சொல்லிட்டு ரயான் சொல்கிறாரு. சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, என்னை பார்த்து பயந்தான் நீ ஒத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே முத்துக்குமரன் செம்ம கடுப்பாயிட்டாரு. கடுப்பாயிட்டு உன்னை பார்த்து பயந்து விளையாடுற அளவுக்குலாம் நீ பெரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு நான் தனியாக தான் விளையாண்டேன், நீங்கள் தான் அஞ்சு பேர் சேர்ந்து விளையாண்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரயான் சொல்கிறாரு. ஆக்சுவலாக நேற்று ரயான் போயிட்டு என்ன அலையன்ஸ்க்கு எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு கேட்பாங்க. அப்போ எல்லாரும் வந்து நோ ப்ரோ நோன்னு சொல்லுவாங்க. அப்போ முத்து தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், பாயிண்ட்ஸ் டேபிளில் நீ ஃபைவ் பாயிண்ட்ஸோட லீடிங்கில் இருக்க, ஸோ உன்னை சேர்த்துக்கிட்டா சரிப்பட்டு வராதுன்னு. அவங்க பாயிண்ட்ஸை கணக்கு வச்சு தான் ரயனுக்கு எகெயின்ஸ்டாக போனாங்களே தவிர ரயானை பார்த்து பயந்து இல்லையே. முதல் ரெண்டு ரவுண்டு வந்துட்டு முத்து வந்து போடி போய் பெல் அடித்து அது இது அடிச்சதெல்லாம் நம்ம பார்க்கலையா, ரயனோட ஃபாஸ்ட்டாக போய் அந்த இதில் வந்து ரயன் தட்டி விழ போனதில் முத்து வந்து ஒரு நிமிஷம் அதில் டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டாரு. நான் இல்லைன்னு சொல்ல, ரயானும் குட் பிளேயர் தான், பட் ரயானை பார்த்து முத்து பயந்தாருன்னு சொல்கிறது கொஞ்சம் ஓவர் தான், ப்ரொவோக் பண்ணுறதுக்கு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே நல்லா விளையாடுங்க, ஆல் the பெஸ்ட்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. ஸோ இனிமேல் ஒரு கொஞ்சம் அநேகமாக இன்னைக்குள்ள டாஸ்கில் சண்டைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி டிடிஎஃப் டாஸ்க் என்ன கொடுக்க போகிறாங்கன்னு பொறுத்துன்னு தான் பார்க்கணும். பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.